சீனா பாகிஸ்தான் கடந்த பத்து வருடங்கள்ல ரொம்ப நெருங்கின நட்பு நாடுகளா இருந்தாங்க. ஆனா இப்ப அது மாற தொடங்கி இருக்கு. ஏன்னா கடந்த சில மாதங்களா அமெரிக்காவோட பாகிஸ்தான் ரொம்ப நெருக்கம் ஆகிட்டு இருக்கு. இதனால சீனாவும் பாகிஸ்தானை கைவிட தொடங்கி இருக்கு. இது நிரூபிக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. பாகிஸ்தானுக்கு ஆயுதம் வழங்குறது, உட்கட்டமைப்பை மேம்படுத்துறது, கடன் வழங்குறதுன்னு பல உதவிகள் சீனா செய்து வருது. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய முக்கியமான ஒரு ரயில்வே திட்டத்துக்கு நிதி வழங்க சீனா மறுப்பு தெரிவிச்சிருக்கு. சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடர்னு சொல்லப்படுற இந்த சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் தான் அந்த திட்டம். இதன் மூலமா சைனா பாகிஸ்தானுக்கு இடையேயான வர்த்தகம் பல மடங்கு பெருகும். இரண்டு நாடுகளும் பயனடைய முடியும். இந்த திட்டத்தோட ஒரு பகுதியா பாகிஸ்தானின் கராச்சி ரோஹ்ரி பிரிவு இடையேயான ரயில்வேயை மேம்படுத்த பாகிஸ்தான் முடிவு செஞ்சு அதற்கான நிதியை சீனா கிட்ட கேட்டது. இதுக்குதான் சீனா நிதி தர மாட்டேன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்குது. அதோட இந்த திட்டத்துல வெளியேறுவதாகவும் சீனா பேசிட்டு வருது. சீனா இதுல இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண காரணம் அமெரிக்கா பாகிஸ்தான் நட்பு தான். ட்ரம்புடைய வரி விதிப்பால இந்தியா சீனாவும் ஒன்று சேர்ந்திருக்கிறதும் ஒரு காரணமா சொல்லலாம். குறிப்பா ட்ரம்ப் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுலயும் பல சர்ச்சைகள் தொடருது. பாகிஸ்தானுக்கு நிதி சார்ந்து உதவவும் தயாராகி இருக்கு அமெரிக்கா. இதனால தான் சீனா பாகிஸ்தானை கைவிட தொடங்கியிருக்கா அப்படின்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு.